சித்திக்கு பாலியல் தொந்தரவு, அடித்துக் கொலை செய்த தந்தை மற்றும் தம்பி உட்பட 3 பேர் கைது. காரிமங்கலம், நவம்பர் 28. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பெரியாம்பட்டி ஊராட்சி ஜொல்லம்பட்டியைச் சேர்ந்தவர் ஜெய்சங்கர், 58, விவசாயி. இவரது முதல் மனைவியின் மகன் சரவணன், 35. ஜெய்சங்கரின் முதல் மனைவி நீண்ட நாட்களுக்கு முன்பு இறந்துவிட்டதால் அவர் இரண்டாவதாக சித்ரா, வயது 45 என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு கோவிந்தராஜ், 23 உட்பட 2 மகன், ஒரு மகள் உள்ளனர். முதல் மனைவியின் மகன் சரவணன் எந்த வேலைக்கும் செல்லாமல் குடித்துவிட்டு ஊர் பொதுமக்களிடம் மற்றும் குடும்பத்தினரிடம் தகராறு செய்து வந்தார். மேலும் இவர் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. சரவணன் நாள்தோறும் மதுபோதையில் தந்தை ஜெய்சங்கர் மற்றும் சித்ரா ஆகியோரிடம் தகராறு செய்து ஆபாச வார்த்தையால் திட்டி வந்துள்ளார். இந்நிலையில் சரவணன் தனது சித்தி சித்ராவுக்கு மனரீதியாக தொந்தரவு செய்ததுடன் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து சித்ரா ஜெய்சங்கரிடம் தெரிவித்துள்ளார். தந்தை ஜெய்சங்கரும் மகன் சரவணனின் போக்கை கண்டித்துள்ளார். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் சரவணன் தொடர்ந்து சித்ராவுக்கு பல்வேறு வகையில் பாலியல் தொந்தரவு செய்த நிலையில் இது குறித்து சித்ரா தனது குடும்பத்திடம் அழுது புலம்பியுள்ளார். இதையடுத்து ஜெய்சங்கர் மற்றும் குடும்பத்தினர் சரவணனை கொலை செய்ய திட்டமிட்டு காரிமங்கலம் அடுத்த பையம்பட்டியானூரை சேர்ந்த அன்பரசு, 27 என்பவரை துணைக்கு அழைத்து 26ஆம் தேதி இரவு மதுபோதையில் வீட்டிற்கு வந்த சரவணனை வீட்டின் மேல் மாடிக்கு அழைத்துச் சென்று தந்தை ஜெய்சங்கர், மகன் கோவிந்தராஜ் மற்றும் அன்பரசு ஆகியோர் சரவணனை சரமாரியாக அடித்து உதைத்து செங்கல் மூலம் தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் சரவணன் சம்பவம் இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் சரவணன் உடலை மாடியிலிருந்து தரதர என இழுத்து வந்து வீட்டிற்கு முன்பு போட்டுவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டனர். மறுநாள் சரவணன் மர்மமான முறையில் இறந்து கிடந்ததாக அவரது குடும்பத்தினர் தகவல் தெரிவித்த நிலையில் போலீசார் சரவணன் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தியபோது மேற்கண்ட சம்பவங்கள் தெரியவந்தது. இதையடுத்து சரவணனின் தந்தை ஜெய்சங்கர், மகன் கோவிந்தராஜ் ஆகியோரை காரிமங்கலம் போலீசார் கைது செய்தனர். இந்த கொலை சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட அன்பரசு, 27, கிருஷ்ணகிரி மாவட்டம் நாகரசம்பட்டி பகுதியில் பெண் ஒருவரிடம் நகை பறிக்க முயன்றபோது நாகரசம்பட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.